கடந்த பத்து ஆண்டுகளாக இந்திய அணியின் நட்சத்திர வீரராக முகமது ஷமி இருந்து வருகிறார். இன்று ஜொலிக்கும் பும்ரா இந்திய அணிக்கு வருவதற்கு முன் எதிரணி பேட்ஸ்மேன்களை ஒற்றை ஆளாக கலங்கடித்தவர் நமது முகமது ஷமி. அவர் இஸ்லாமியராக இருந்து கொண்டு இந்திய அணியில் விளையாடுவதாலே அவர் மீது பாகிஸ்தான் ரசிகர்களும் ஒரு சில இஸ்லாமிய அடிப்படைவாத மனப்பான்மை கொண்ட இந்தியர்களும் தொடர்ந்து அவர் மீது விமர்சனங்களை கொப்பளித்து வருகின்றனர். மிக சமீபத்தில் இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை துபாயில் வென்று அசத்தியது. அந்த தொடரில் ஷமி எப்பொழுதும் போல் சிறப்பாக விளையாடினார். அதே நேரத்தில் நோன்பு வைக்காமல் ஷமி பாவம் செய்து cricket விளையாடிக் கொண்டிருக்கிறார் என்று சிலர் குற்றம் சாட்டினர். அகில இந்திய முஸ்லிம் ஜமாத்தின் தேசிய தலைவரான மௌலானா சஹாபுதீன் ரஸ்வி பரேல்வி கூறுகையில், ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது ஒவ்வொரு இஸ்லாமியரின் முக்கிய கடமையாகும். இது ஷரியத் விதியின்படி இஸ்லாமியர்கள் அவசியம் பின்பற்ற வேண்டியுள்ளது. ஒருவர் வேண்டுமென்றே நோன்பு நோற்காமல் இருந்தால் அவர் பாவியாக கருதப்படுகிறார். அந்த வகையில் நோன்பு நோற்காத இந்திய cricket வீரர் ஷமி பாவியாகியுள்ளார். அவர் இதை செய்திருக்க கூடாது. cricket விளையாடுவது தவறில்லை. ஆனால் ஷமி தனது மத சம்பிரதாயங்களை கடைபிடித்திருக்க வேண்டும். இனியாவது அவர் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று கூறினார். அவரது இந்த கருத்துக்கு பாஜகவை சேர்ந்த மெக்சின் ராசா கண்டனம் தெரிவித்தார். இது அல்லாவுக்கும் தனிப்பட்ட ஒருவருக்கும் இடையிலானது. இதில் கருத்து கூற மௌலானா சகாபுதீன் ரஸ்வி பரேல்விக்கு உரிமை இல்லை. ஷமி தற்போது தேசத்துக்காக விளையாடி வருகிறார். இந்த சூழலில் அவர் இப்படி செயல்பட இஸ்லாம் அனுமதிக்கிறது என மொக்சின் ராசா ஷமிக்கு ஆதரவாக பதிலடி தந்தார். இப்படி இருக்க இன்னொரு புதிய பிரச்சனையை ஷமியை வைத்து கிளப்பியிருக்கின்றனர். அதாவது ஷமியின் மகள் நடந்து முடிந்த ஹோலி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாடியிருக்கிறார். இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் பரவியது. இதற்கும் விமர்சனங்களை சிலர் பதிவு செய்து வருகின்றனர். அதே அனைத்திந்திய இஸ்லாமிய ஜமாத் தலைவர் மௌலானா ரஸ்வி மீண்டும் ஷமி மீது விமர்சனத்தை பதிவு செய்திருக்கிறார். அவர் கூறுகையில், முகமது ஷமியின் மகள் சிறு குழந்தை, அவர் ஏதும் அறியாமல் ஹோலி பண்டிகையை கொண்டாடி இருந்தால் அதில் ஒரு குற்றமும் கிடையாது. ஒருவேளை அவர் ஷரியத் சட்டங்கள் அறிந்த போதும் ஹோலி பண்டிகையை கொண்டாடி இருந்தால் நிச்சயம் அது குற்றம்தான். இது தொடர்பாக முகமது ஷமி மற்றும் அவரின் குடும்பத்தினரிடம் கோரிக்கை வைத்திருக்கிறேன். ஷரியத்தில் இல்லாத விஷயங்களை உங்கள் குழந்தைகள் செய்வதை அனுமதிக்காதீர்கள். இந்து மக்களுக்கு ஹோலி மிகப்பெரிய பண்டிகை. ஆனால் இஸ்லாமியர்கள் ஹோலி கொண்டாடுவதை தவிர்க்க வேண்டும். ஷரியத் சட்டங்கள் குறித்து அறிந்த போதும் ஹோலி கொண்டாடினால் நிச்சயம் அது குற்றமே. அதேபோல் சாம்பியன்ஸ் டிராபியை வென்ற இந்திய அணிக்கும் இந்திய வீரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குறிப்பாக முகமது ஷமிக்கு என் மனதின் அடியாழத்திலிருந்து வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.